நம் நாட்டில் மறந்து போன தகவல் பறிமாற்ற சாதனமான அஞ்சல் அட்டை மற்றும் கடிதம் போன்றவை பற்றி மாணவர்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில்
தொலைபேசி, அலைபேசி, குறுஞ்செய்தி, வாட்ஸ்அப், ட்விட்டர் என்று அறிவியலின் ஆச்சரியங்கள் நம்மை ஆட்கொள்ளும் முன்பு நமக்கு இருந்த ஒரே தகவல் தொடர்பு சாதனம் 10 காசு மஞ்சள் நிற அஞ்சல் அட்டையும் 15 காசு உள்ளூர் கடிதமும் தான். இவைகள் மூலம்தான் நாம் உறவினர்கள், நண்பர்கள் எல்லோரிடமும் நம் அன்பை, நட்பை நலம் விசாரித்து வந்தோம். ஆனால் இப்போது செல்போன், இணையம், இமெயில் போன்றவற்றால் கடிதம் எழுதும் பழக்கம் கால ஓட்டத்தில் கரைந்து போன கனவாகிவிட்டது. கடிதங்கள் எல்லாம் இப்போது காலம் கடந்து அருங்காட்சியகங்களில் இடம்பெறும் ஒரு பொருளாக மாறிவிட்டது. கடிதங்கள் இருந்த காலத்தில் பேனா நட்புகள் இருந்தன. அதன் மூலம் எண்ணற்றோர் முகம் பார்க்காத நண்பர்களாக மாறினார்கள். பல ஆண்டுகளுக்கு முன்பு பாக்கெட் நாவல்களில் பேதமில்லா பேனா நட்பு வேண்டி என்று பலரது விலாசங்கள் இருக்கும். அதில் உள்ள முகவரிகளுக்கு பலரும் கடிதங்கள் எழுதி நண்பர்களானார்கள். அந்த நட்பு பலருக்கு வேலை தேடி கொடுத்தது, பலருக்கு அன்பை பரிமாறியது, உதவி தேவைப்படுவோருக்கு கரம் கொடுத்தது, குடும்ப பிரச்சனைகளை சுமக்கும் தோளாக மாறியது, ஆறுதல் சொல்லும் கரமாக மாறியது. காலச்சூழலில் காகிதங்கள், அதில் அன்பை நிரப்பும் மை எல்லாம் காற்று வழியே தகவல்களை பரிமாறிக்கொள்ளும் நகல்களாக மாறிப்போனது. இந்நிலையில் கடிதம் எழுதும் பழக்கத்தினை மாணவர்களிடம் அதிகரிக்கச் செய்யும் வகையிலும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் மாணவர்களுக்கான கடிதம் எழுதும் போட்டியை அஞ்சல் துறை நடத்தி வருகிறது.
கடிதம் எழுதும் நோக்கம் என்னவென்றால், தற்சமயத்தில் கடிதம் எழுதும் பழக்கம் மிகவும் குறைந்துவிட்டது. இதனை மாணவர்களுக்கு ஊக்குவிக்கவும் அவர்களுக்கு கடிதம் எழுதும் திறனை வளர்க்கவும் இந்த கடிதம் எழுதும் போட்டி நடைபெறுகிறது. இதில் 3 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு பரிசுகள் வழங்கப்படும்.
தூத்துக்குடியில் நடைபெற்ற கடிதம் எழுதும் போட்டியில் ஏராளமான மாணவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். நினைத்தவுடன் பேச முடியும், தகவல் அளிக்க முடியும் என்ற வசதி கொண்ட அலைபேசி, இணையம் போன்றவை இருந்தாலும் அன்பையும் பாசத்தினையும் நட்பினையும் நம் கையினால் கடிதத்தில் எழுதி பகிர்ந்து கொள்ளும் பரவசம் எந்த தகவல் பரிமாற்றத்திற்கும் ஈடாகாது.
அந்த காலத்தில் எல்லாருமே லெட்டர் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு எல்லாருக்கும் லெட்டரில் அனுப்புவாங்க. இந்த காலத்தில் எல்லாரும் லெட்டர் எழுதுற மறந்துட்டு ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி நாங்கள் இன்லேண்ட் லெட்டரில் இப்போ லெட்டர் எழுதிட்டு வந்து நிற்கிறோம்.
முன்னாடி காலத்துலலாம் நம்ம வந்து நம்மளோட உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கெலாம் வந்து கடிதம் மூலமாக தான் பேசிகிட்டு இருந்தோம். பட் ஆனால் இப்போ டெக்னாலஜி வளர்ந்ததுனால எஸ்எம்எஸ், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இந்த மாதிரி சோஷியல் மீடியா தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் அந்த லெட்டர் எழுதுகிற அந்த பழக்கமே எங்கள் ஜென்ரேஷன்லாம் இல்லவே இல்லை. ஸோ இன்றைக்கி இந்த காம்படிஷனில் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறது மூலமாக திருப்பியும் லெட்டர் எழுதலாம் அப்படின்னு எங்களுக்கு ஒரு தாட் வந்து வருது. இது மூலமாக எங்களோட லிட்ரரி ஸ்கில்ஸும் இன்க்ரீஸ் ஆகுது.
கடிதங்கள் என்னும் அன்பு பெட்டகம் கால ஓட்டத்தில் கரைந்தும் மறைந்தும் போகாது.
நாம் மறந்து போன ஒரு தகவல் பரிமாற்றம்தான் இந்த கடிதம், அஞ்சல் கடிதம் என்பது. இன்று அறிவியல் வளர்ச்சியில் வாட்ஸ்அப், இமெயில், குறுஞ்செய்தி என்று பல வகையான விஞ்ஞான வளர்ச்சிகள் வந்துவிட்டதால் நாம் மெல்ல மெல்ல இந்த கடிதம் எழுதும் பழக்கத்தை மறந்துவிட்டோம். இதனை மாணவர்களிடம் நினைவு கூறும் வகையில் அஞ்சல் துறை இன்று மாநில அளவிலும் தேசிய அளவிலும் மாணவர்களை கடிதம் எழுத வைத்து ஊக்குவித்து வருகிறது. இந்த கடிதம் எழுதுவது என்பது இந்த கடிதத்தில் நாம் பேனாக்களில் நிரப்புவது மை மட்டுமல்ல, நம் அன்பு, பாசம், நட்பு இவைகளை கடந்துதான் இந்த கடிதத்தை நாம் உருவாக்குகிறோம் என்பது உண்மை. தூத்துக்குடியிலிருந்து ஜெயா செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் எம் முத்துமோகனுடன் எம் அருண்.